وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وخاتم الأنبياء وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعهم بإحسان رضي الله عنهم ورضوا عنهم. وقال نبينا صلى الله عليه وسلم: أكرموا أصحابي فإنهم خياركم. الحمد لله. அளவற்ற அல்லாஹ்வின் நிகரற்ற அன்புடையனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்து முறித்தானது. மேலும் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக கொலை கொள்ளை என கொள்கையாக மது மாது சூது போதை விபச்சாரம் என அனைத்தையும் தன்னுடைய வாழ்க்கையாக வாழ்ந்த மக்களை, மனிதர்களை மனிதர்களின் புனிதராகவும் மக்கள் பின்பற்றக்கூடியவர்களாகவும் இறை நேசர்களாகவும் சஹாபாக்களாக மாற்றி அமைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவருடைய குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள் மீதும், இன்னும் இந்த மஜ்லிஸை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஆன்மீக ஆசான் நஜமுல் மில்லத் ஹஜரத் கிம்ரான் அவர்கள் மீதும், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நிகழட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, புகாரியுடைய 14வது நாட்களிலே இன்றைக்கு நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய ஜுசுவிலே பல பாபுகள் ஓதப்பட்டன, பல தலைப்புகள் ஓதப்பட்டன. ஹுப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனாகிப் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மனாகிப் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, மனாகிப் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்பதாக பல தலைப்புகள் சென்றது இந்த ஒரு நாளிலே.
ஆனால் அதிலே ஒரு குறிப்பான ஒரு தலைப்பாக இன்றைய காலகட்டத்திலே இன்றைய சமுதாயத்தில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்களை விமர்சித்துக் கொண்டும் சஹாபாக்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சமீப காலத்தில் இழிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கைக்கு எதிராக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, சஹாபாக்களுடைய தரஜா எந்த அளவுக்கு உயர்ந்தது, சஹாபாக்களுடைய ஃபழ்லத் என்ன என்பதை பற்றிய ஒரு விளக்கத்தை பெறக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இஸ்லாம் என்ற இந்த தீன், இந்த மார்க்கம் நம்முடைய கைகளுக்கு வருவதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்களோ, எந்த அளவுக்கு சிரமப்பட்டார்களோ, அதே போல அனைத்து கஷ்டத்திலும் சரி, அனைத்து இஷ்டத்திலும் சரி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கை கோர்த்து சஹாபாக்கள் தன்னுடைய மார்புகளை நெஞ்சமாக கேடயமாக மாட்டிக்கொண்டு பல துன்பங்களையும் கையில் ஆண்டார்கள். இந்த மார்க்கத்தை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்பதற்காக பல சிரமங்களை மேற்கொண்டவர்கள் சஹாபாக்கள். அப்படியாப்பட்ட ஒரு சஹாபாக்களுடைய நிலை, அவருடைய தரஜா என்ன என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தீனை நம்முடைய கைகளுக்கு கொடுப்பதற்கு, இந்த இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கான வழிமுறைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு இரு சஹாபாக்களை விட்டுவிட்டு செல்லவில்லை. 100க்கும் 1000க்கும் மேற்பட்ட லட்சக்கணக்கான சஹாபாக்களை இந்த தீனுடைய இஸ்லாமியர்கள் அனைவரும் வழிமுறையாக பின்பற்றி வாழும் என்பதற்காக விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மனிதன், யார் ஒருவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றானோ, பிரியப்படுகின்றானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கலாம் ஷரீஃபை எவன் நேசிக்கின்றானோ, பிரியப்படுகின்றானோ, நிச்சயமாக அவன் சஹாபாக்களையும் விரும்பித்தான் ஆக வேண்டும், சஹாபாக்களின் வாழ்க்கையை பின்பற்றி தான் வாழ வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவன் முஸ்லிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே மிகவும் அழகாக கூறுவான், வஸாபிகூன அல்-அவ்வலூன மினல் முஹாஜிரின் வல் அன்சார், அன்சாரிகளும் முஹாஜிர்களும் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வல்லதீன தபஅூஹும் பிஇஹ்சான், இன்னும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள், நற்காரியத்தில் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களும் ரலியல்லாஹு அன்ஹு வ ரலு அன்ஹு அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், இன்னும் அல்லாஹ்வையும் அவர்கள் பொருந்திக் கொண்டார் என்பதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையை மிகவும் அழகாக கூறுவான். ஆக சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்பதால் தான் ஒவ்வொரு ஆயத்திலும் பல ஆயத்துகளை சொல்கின்றன. அதே போல சஹாபாக்களுடைய ஃபலியத் எப்படிப்பட்டது என்பதற்கு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மன் கான முத்தஅஸ்ஸியன் ஃபல்யத்தஸ்ஸி பி அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை யார் நேரான வழியை பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் நாயகத்துடைய தோழர்களுடைய வழிமுறையை பின்பற்றிக் கொள்ளட்டும். அவர்கள் வாழ்க்கையால் நல்லவர்கள், உள்ளத்தால் நல்லவர்கள், அறிவால் மிகவும் அழகானவர்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உள்ளத்தால் மிகவும் அழகானவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சஹாபாக்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த ஒரு மக்களை, ஒரு சஹாபிகளை இன்றைக்கு விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய நிலையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா தசுப்பா சஹாபி, லா தசுப்பா சஹாபி, என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள் சொல்கின்றார்கள். என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களில் ஒருவர் உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தால் கூட சஹாபாக்கள் தன்னுடைய கடி அளவு, தன்னுடைய கை அளவு செய்த தர்மத்துக்கு ஈடாகாது. அல்லாஹு அக்பர். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஒரு கை தங்க அளவு கூட நீங்கள் உங்களுடைய தர்மம் ஈடாகாது என்று சொல்லவில்லை. சஹாபாக்களுடைய ஒரு கடி அளவு தர்மம் தானியமாக இருந்திருக்கலாம். அந்த தானியத்துடைய தர்மம் கூட நமக்கு ஈடாகாது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக சஹாபாக்களுடைய தரஜா எந்த அளவுக்கு உயர்ந்தது என்பதை கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்னு முபாரக், அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், அவர்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அதாவது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் சிறந்தவர்களா அல்லது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சிறந்தவர்களா என்பதை கேட்கிறார். இதற்கு அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா அந்த மனிதருக்கு?
அந்த மனிதருக்கு சொல்லக்கூடிய அந்த பதிலை பாருங்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்பவர் மிகப்பெரிய ஒரு ஞானி, மார்க்கத்துடைய ஞானி, சூஃபி. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி. ஆனால் அவர் சொல்லக்கூடிய பதிலை இங்கே கவனிக்க வேண்டும். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்துடன் சஃபர் செய்திருந்தால், நாயகத்துடன் பயணம் செய்திருந்தால், அப்படி பயணம் செய்யும் பொழுது நாயகத்துடைய ஒட்டகத்துடைய காலின் இடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு துகளுடைய மண்ணு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மூக்குடைய துவாரத்தில் இருந்திருந்தால், கவனிக்க வேண்டும் கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அப்துல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வார்த்தை, நாயகத்துடைய ஒட்டகத்துடைய காலுடைய ஒரு துகள் மண்ணு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மூக்குடைய துவாரத்தில் இருந்திருந்தால் கூட அந்த துகள் மண்ணிற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஈடாக மாட்டார்கள், ஒரு மிகப்பெரிய சூஃபி ஈடாக மாட்டார் என்று சொன்னால் சஹாபாக்குடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்தது, சஹாபாக்குடைய பணியத்தை எவ்வளவு மிகப்பெரியது என்று நாம் உணர வேண்டும். அப்படியாப்பட்ட சஹாபாக்களை, இவ்வளவு உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களை தான், இவ்வளவு கண்ணியமிக்க அந்த சஹாபாக்களை தான் தான் ஒரு பெரியவனாக நினைத்துக் கொண்டு நான் உத்தம என்பதை நிரூபிப்பதற்காக, தான் ஒரு நிரபராதி என்பதாக சொல்லிக் கொள்வதற்காக சஹாபாக்களும் குறை கூறியிருக்கிறார்கள், சஹாபாக்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீப காலத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அசரத்தின் முபஷராவும் தவறு செய்து தான் இருந்திருக்கிறார்கள் என்பதாக ஒரு தலைப்பிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்களை பார்த்து. எப்படியாப்பட்ட சஹாபாக்கள் கண்ணியமானவர்களே, சொர்க்க வாஜிபாக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள் அவர்கள் கண்ணோட்டத்திலே அவருடைய இல்ஹாமை கொண்டு செய்த தீர்ப்புகளையோ அல்லது செய்த செயல்களையோ இவருடைய கண்ணோட்டத்தில் பார்த்துக் கொண்டு சஹாபாக்களும் தவறு செய்திருக்கிறார்கள், சஹாபாக்களும் தவறு செய்திருக்கிறார் என்பதாக சஹாபாக்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சத்தர முஸ்லிமன் மன் சத்தர முஸ்லிமன் சத்தர அல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய தவறை ஒருவன் மறைத்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தவறை இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமை நாளும் சரி மறைப்பார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஒரு முஸ்லிம், சாதாரண முஸ்லிம், ஒரு சாதாரண முஸ்லிமுடைய தவறை மறைத்தாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குறையை மறைக்கின்றான் என்று சொன்னால், இந்த தீனை ஒட்டுமொத்த உலகத்திற்கும், இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பரப்பி வந்த அந்த சஹாபாக்களுடைய குறை, குறை என்று சொல்லக்கூடாது. சஹாபாக்கள் கண்ணோட்டத்தில் செய்த செயல்களை இவர்களை கண்ணோட்டத்தில் பார்த்துக் கொண்டு குறை என்றால் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இவருடைய நிலை என்ன என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இமாம் ரையான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், எவர் ஒருவர் நாயகத்துடைய தோழர்களை விமர்சித்தார்களோ, இழிவுபடுத்தினார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாள் அவர்களை விமர்சித்துக் கொண்டே இருப்பான், ஒரு நாள் இழிவுபடுத்திக் கொண்டே இருப்பான். கண்ணியமானவர்களே, இவருடைய நோக்கம் என்ன சொன்னால், சஹாபாக்களை விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், சஹாபாக்களை காயப்படுத்தி விட்டால், சஹாபாக்களை காயப்படுத்தி விட்டால் இந்த மார்க்கத்தை காயப்படுத்தி விடலாம், இந்த மார்க்கத்தை காயப்படுத்தி விட்டால் இந்த இஸ்லாத்தை ஒழித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு இழிவான ஒரு நோக்கம். அதாவது இமாம் ஷரஹசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், எந்த ஒரு மனிதர்கள் எவர் ஒருவர் சஹாபாக்களை விமர்சிக்கின்றார்களோ, சஹாபாக்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் முல்ஹீத் என்றால் சொல்வார்கள். முல்ஹீத் என்றால் சொல்வார்கள். அதாவது நிராகரிப்பவர்கள், இஸ்லாத்திலே உள்ளே இருந்து கொண்டு இஸ்லாத்தை எதிர்ப்பவர்கள் என்றால் சொல்வார்கள் இமாம் ஷராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதே போல பல இமாம்கள் சொல்கின்றார்கள், எவர் ஒருவர் சஹாபாக்கள் நாயகத்தின் தோழர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்களோ, குறை கூறிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை அந்த நாடுடைய மன்னர் தண்டிக்க வேண்டும். இது ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்திருந்தால் அந்த ஒரு மனிதர்களை மீண்டும் மீண்டும் அந்த தவறுகளை செய்திருந்தால் அவருடைய வாள், அவருடைய தலை வாளை துண்டிக்க வேண்டும் என்றால் சொல்வார்கள். பல இமாம்கள் எழுதுகின்றார்கள். அதே போல கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுவார்கள், பல கிதாபுடைய ராவி அவர்கள் கூறுவார்கள், சஹாபாக்களை நேசியுங்கள், சஹாபாக்களை நேசியுங்கள். அதற்காக ஒரு சஹாபியை மட்டும் குறிப்பாக நேசித்து ராஃபிதாக்கள் சியாக்களை போன்று ஆகிவிடாதீர்கள். எந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியத்துடன் தன்னுடைய சஹாபாக்கள் கண்ணியப்படுத்தினார்களோ அதே போல முறையிலே கண்ணியப்படுத்துங்கள் என்றார் சொல்வார்கள். இன்னும் சொன்னார்கள், சஹாபாக்களை விமர்சிக்கக்கூடிய கூட்டத்தில் நீ ஆகிவிடாதீர்கள், அந்த கூட்டத்தை விட்டு நீங்க பாதுகாப்பு கேளு என்பதாக நம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள்.
அதே போல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், லன் யஸ்லவு அஹ்ருன் ஆதிஹி இல்லா உம்மத்து இல்லா பிமா உஸ்லிஹ. இந்த உம்மத்து எந்த ஒரு நபர்களை கொண்டு, எந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் சீர்பெற்றவர்களை கொண்டு வளர்ந்ததோ அவளை கொண்டு தான், அவரை விமர்சிப்பதை கொண்டு தான் இந்த தீன் அழியும் என்பதாக சொல்வார்கள். இதே போன்று பல இடங்களில் நாயகத்தின் சஹாபாக்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த ஒரு தரஜாக்களை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, நாம் இங்கே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே தன்னுடைய சஹாபாக்கள் தோழர்களே என்றாக அழைப்பார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தொண்டனும் சரி, எந்த ஒரு தலைவனும் சரி, தன்னுடைய தோண்டனை தோழர் என்பதாகவோ நண்பர் என்பதாகவோ சகோதரர் என்பதாக கூறியதில்லை. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய கடைசி ஒரு சஹாபி, ஒரு கருப்பு இருக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை கூட தன்னுடைய சஹாபி என்பதாக, தோழர் என்பதாக அழைப்பார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபாக்களுடைய உயர்ந்த தரஜாக்களை நாம் விளங்க வேண்டும். சஹாபாக்களுடைய அந்தஸ்து என்பதை விளங்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாலிபத்தை நாம் பார்க்கக்கூடிய நிலையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்களுடைய வரலாறு என்ன என்று தெரியவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற யார் என்று தெரியவில்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு. நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு சஹாபாக்களுடைய அந்தஸ்து தெரியவில்லை. அதன் காரணமாகத்தான் சஹாபாக்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கொள்கைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இஸ்லாத்திலே சஹாபாக்களை விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையை விட்டு, தாபியங்களை குறை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையை விட்டு, இமாம்களை மதுஹாபனை வெறுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கையை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளிலே மஹ்ஷருடைய மைதானத்திலே சஹாபாக்கள் எழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித்தவனாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.